இன்றைக்கு நம்ம பார்க்க இருப்பது காந்தி அப்படின்ற பேரில் இருக்கக்கூடிய சிறப்பு பெயர்களை கொண்ட மிக மிக முக்கிய தலைவர்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். First Martin Luther King. இவரை நம்ம என்ன சொல்கிறோன்னா அமெரிக்கா காந்தி அப்படின்னு சொல்கிறோம். மார்ட்டின் லூதர் கிங்கை அமெரிக்கா காந்தி அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு காமராஜர். காமராஜர் நம்ம என்ன சொல்கிறோம்? கருப்பு காந்தி அப்படின்னு சொல்கிறோம். காமராஜரை கருப்பு காந்தி அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு கெனத் கன காண்டா அப்படின்றவரை ஆப்பிரிக்கா காந்தி அப்படின்னு சொல்கிறோம். கெனத் காண்டா அப்படின்றவரை ஆப்பிரிக்கா காந்தி அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் நெல்சன் மண்டேலா. அவர் தென்னாப்பிரிக்கா இல்லையா, அதனால் தென்னாப்பிரிக்கானுடைய காந்தி அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு கான் அப்துல் காபர் கான் அப்படின்றவரை எல்லை காந்தி அப்படின்னு சொல்கிறோம். நமக்கு தெரியும் கான் அப்துல் காபர் கானை நமக்கு தெரியும், அவரை நம்ம எல்லை காந்தி அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு அண்ணாதுரை. அண்ணாதுரை நம்ம எல்லாருக்கும் தெரியும், அவர் தென்னாட்டு காந்தி அப்படின்னு சொல்கிறோம். அண்ணாதுரையை தென்னாட்டு காந்தி அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு திருவிக்கா. இவர் எல்லாருக்குமே தெரியும், tnpsc படியிருக்கும் எல்லாருக்குமே தெரியும், இவர் தமிழ்நாட்டு காந்தி அப்படின்னு சொல்கிறோம். திருவிக்காவை தமிழ்நாட்டு காந்தின்னு சொல்கிறோம். நா மா ரா சுப்ப சுப்புராமன் அப்படின்றவரை மதுரை காந்தி அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? நன்றி.